ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்களுடைய போகி போ போ. எப்பப்பா நம்ம வடிவேலு அண்ணன் சொல்கிற மாதிரி இந்த பக்கம் பார்த்தாலும் my we three, அந்த பக்கம் பார்த்தாலும் my V three, எங்கே பார்த்தாலும் my V three, my V three my V three my V three. Aha, world லெவலில் ஃபேமஸ் ஆகிட்டே வரோம் மக்களே. ஆக்சுவலி மக்களே, நான் சொல்ல வந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புது ஐடி ஒன்று க்ரியேட் பண்ணுறதுக்கு my we த்ரீனா என்ன, அது எவ்வளோ வருஷமாக இருக்குது, இது எப்படி ரன் ஆகுது, இதோட பிஸ்னஸ் என்ன அப்படிங்கிறத ஏ டு செட்டு நம்ம வந்து எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுவோம். கரெக்டாக? இதையெல்லாம் சொல்லி முடிக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும். இனிமேல் அந்த கவலை உங்களுக்கு இல்லை. சின்ன சின்ன யூடியூபர்ஸ்லேருந்து பெரிய பெரிய நியூஸ் சேனல்கள் வரைக்கும் எல்லாருமே my we த்ரீனா என்ன, my we த்ரீனா எப்படி, my we த்ரீல எப்படி ஐடி போடுறது, எப்படி மெம்பர்ஸை டெவலப் பண்ணுறது, எப்படி டீமை டெவலப் பண்ணுறது, டவுன்லைனில் எப்படி டெவலப் பண்ணுறது, அப்படி பண்ணுறதுனால என்ன வரும், இப்படி பண்ணுறதுனால என்ன வரும்னு ஏ டு செட்டு நம்மளுக்காக ஃப்ரீயாக ப்ரொமோஷன் பண்ணி கொடுத்து கொண்டிருக்கும் அனைத்து நியூஸ் சேனல்களுக்கும் மற்றும் யூடியூபர் நண்பர்களுக்கும் பூகியின் மனமார்ந்த நன்றிகள். எனக்கு என்ன தோணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சின்ன சின்ன யூடியூபர்ஸ்லேருந்து பெரிய பெரிய யூடியூபர்ஸ் வரைக்கும், சின்ன சின்ன நியூஸ் சேனல்லேருந்து பெரிய பெரிய நியூஸ் சேனல் வரைக்கும் எல்லாரும் நம்ம my we three ஆட்ஸோட மெம்பர்ஸாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்னடா சொல்கிற அப்படியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு டவுட்டாக தாங்க இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க தான் நம்மளுக்கு ஃப்ரீயாக ப்ரொமோட் பண்ணி தராங்களே. இதுதானே நம்ம கம்பெனியோடைய தாரக மந்திரம், தாத்தா மந்திரம். நம்ம வேலையை நம்ம பர்ஃபெக்டாக செஞ்சுட்டே இருந்தால் போதுங்க, ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் நல்லபடியாக நடக்கும். இதுக்கும் மேலேயும் யாராவது my we three ஆட்ஸா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா, you water bottle idiot come here அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு சன் நியூஸ்லேயே எங்களோட my we three கொடி பறந்துருக்குதுடா, பார்க்குறியா பார்க்குறியா அப்படின்னு சொல்லி காட்டுங்க மக்களே. ஸோ எல்லாத்தோட வீடியோஸும் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு என்ன தோணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ போட்டவங்க எல்லாருக்குமே my we த்ரீனா என்னன்னு யாருமே கரெக்டாக சொல்லிக் கொடுக்கலான்னு தோணுது. ஸோ my we three மக்களாகிய நீங்கள் உங்களுக்கு கீழே உங்கள் டவுன்லைனில் அவங்களுக்கு ஒரு ஐடி ஒன்று க்ரியேட் பண்ணி விட்டுட்டு, வாப்பா இந்தாப்பா my we three இப்படி தான்ப்பா இருக்குது அப்படிங்கிறத சொல்லி கொடுத்து காட்டிட்டீங்கன்னா, I think அடுத்தது அவங்க நல்லதாக வீடியோ போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏ என்னப்பா நீ இப்படி பேசுகிற, ஆனால் அவங்களாம் கம்பெனி பற்றி தப்பு தப்பாக தானே பேசுகிறாங்க
அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் யூடியூப் வீடியோஸோ இல்லை நியூஸ் சேனல்ஸோ இல்லை ஏதோ ஒரு சேனல்ஸோ நம்ம கம்பெனியை பற்றி பேசுகிறவங்க பார்த்துட்டு, ஐயா ஐயா நம்ம கம்பெனியை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறானுங்களே, இதெல்லாம் அப்படி இல்லையே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறதை விட்டுட்டு நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். யாராவது my we three பற்றி தப்பாக பேசினா அதை மறப்போம். ஸோ மக்களே, நீங்கள் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு என் கம்பெனியை பற்றி தவறாக பேசியவன் தலையை வெட்டாமல் விட மாட்டேன் இப்படியெல்லாம் யாரும் கோவப்படாதீங்க மக்களே. நான் மறுபடியும் சொல்கிறேன், அவங்க வேலையை அவங்க பார்க்குறாங்க, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம் மக்களே. சில் பண்ணுங்க, ஃபன் பண்ணுங்க, கோவப்படாதீங்க. அவ்வளோதான் மக்களே, வேற என்ன, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம், தலைவர் வேலையை தலைவர் பார்ப்பார், மக்கள் வேலையை மக்கள் பார்ப்பாங்க. நம்ம டியூட்டியை சிறப்பாக செய்வோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்தி.